நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச மாங்காய் பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. மாங்காய் பச்சடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மாங்காய் எடுத்துக்கலாம். நல்லா பழமாக இல்லாமல் இந்த மாதிரி காயாக நல்லா விளைஞ்ச காயாக எடுத்துக்கலாம். மாங்காய் காயை இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாங்க. இதில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கடுகு ஜீரகம் போட்டுக்கலாம். கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறம் கால் கப்புலேருந்து அரை கப் அளவுக்கு நமக்கு டேஸ்ட் தகுந்த மாதிரி வெல்லம் சேர்த்துக்கலாம். நல்லா வெல்லத்தை நல்லா பொடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா மாங்காய் நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறம் நம்ம வெல்லம் சேர்க்கணும். மாங்காவும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட இனிப்பு மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.